வணக்கம், இது IBC தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
டென்மார்க்கில் வேலைவாய்ப்பு இருப்பதாக கூறி மோசடி, பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. தேர்தலை ஒத்திவைப்பது ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியமானதல்ல, தனது எக்ஸ் வலைதளத்தில் நாமல் பதிவு. ஜனாதிபதி தேர்தல் உரிய நேரத்தில் நடத்தப்படும், நிமல் லான்ச எம்பி அறிவிப்பு. ரணிலின் தோல்வியை ஐதேக ஏற்றுக்கொண்டுள்ளது, JVP தெரிவிப்பு. ரங்கே பண்டாரவின் கருத்துக்கு நவீன் எதிர்ப்பு. தேர்தல் ஒத்திவைக்கப்படாது, நிமல் லான்ச உறுதி. நாட்டின் பொது போக்குவரத்து குறித்து அமைச்சரின் அதிர்ச்சி தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
டென்மார்க்கில் ஏராளமான வேலைவாய்ப்புகள் இருப்பதாக முகநூலில் விளம்பரம் செய்து மக்களை ஏமாற்றி வரும் மோசடி குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. இத்தாலி வேலைவாய்ப்பு தொடர்பான முகநூல் பக்கத்தில் இந்த மோசடி தொடர்பான தகவல்கள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த போலி விளம்பரத்தில் நோயாளிகளை பராமரிக்கும் பணியாளர்கள், செவிலியர்கள், பேங்கிங் தொழிலாளர்கள், தொழிற்சாலை பணியாளர்கள், பாதுகாவலர்கள், கட்டுமான தொழிலாளர்கள் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேலைக்காக வெளிநாடு செல்வது இலவசம் என்றும் மாத சம்பளம் 3 லட்சம் ரூபாய் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் உயர் தொழில் தகமைகளை கொண்டவர்களுக்கு கூட தொழில் வாய்ப்புகள் இல்லை என அந்த நாட்டில் வசிக்கும் இலங்கை வைத்தியர் இந்துனில் விஜயரத்ன கொழும்பு ஊடகம் ஒன்றில் தெரிவித்துள்ளார். முகநூலில் இந்த பதிவை ஏராளமானோர் பார்த்துள்ளனர். 4000த்திற்கும் மேற்பட்டோர் வேலைவாய்ப்பு குறித்து விசாரித்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. எவ்வாறாயினும் இது தொடர்பில் தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சரிடம் வினவிய போது இது முழுக்க முழுக்க மோசடியான நடவடிக்கை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டென்மார்க் போன்ற ஒரு நாட்டின் இவ்வாறான தொழில் வாய்ப்புகள் தொடர்பில் இதுவரையில் தகவல்கள் கிடைக்கவில்லை எனவும் அதன் பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இவ்வாறான மோசடிகளிடம் சிக்கி பணத்தை இழக்க வேண்டாம் என மக்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஒத்திவைக்கப்படுகின்றமையானது ஜனநாயகத்திற்கு ஆரோக்கியமானதல்ல என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவொன்றை பதிவிட்டு இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ந்து குறித்த பதிவில் ஜனாதிபதியினதும் பாராளுமன்றத்தினதும் காலத்தை நீடிப்பதானது ஜனநாயக சமூகத்தின் அடிப்படை கொள்கை பாதிக்கும் எனவும் அவர் கூறுகின்றார். மக்களின் விருப்பத்திற்கு அமைய ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்த வேண்டுமே தவிர மக்களின் குறைகளை தாமதப்படுத்தி ஏற்படுத்தக்கூடாது என நாமல் ராஜபக்ச தெரிவிக்கின்றார். அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தல் நிர்ணயிக்கப்பட்ட காலத்திற்குள் நடத்தப்படும் எனவும் அதனை ஒத்திவைக்கும் எண்ணம் அரசாங்கத்திற்கு இல்லை எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நிமல் லான்ச தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு விசேட அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ள அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனநாயகத்தை பாதுகாத்து ஜனாதிபதி தேர்தல் குறித்த கால எல்லைக்குள் நடத்தப்படும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்துள்ளார். அதுவே அரசாங்கத்தின் நிலைப்பாடாகவும் உள்ளது. ஜனாதிபதி தேர்தலையோ அல்லது நாடாளுமன்ற தேர்தலையோ 2 வருடங்களுக்கு ஒத்திவைப்பதற்கான யோசனைகளை பல்வேறு தரப்பினர் சமர்ப்பிக்கலாம் அல்லது அது தொடர்பான எந்தவொரு கருத்தையும் சமர்ப்பிக்கலாம். அது அவர்களின் தனிப்பட்ட கருத்து அன்றி அரசாங்கத்தின் நிலைப்பாடு அல்ல. அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலை நிர்ணயிக்கப்பட்ட காலத்திற்குள் நடத்துவது தேர்தல் ஆணைக்குழுவின் பொறுப்பாகும் என அவர் தனது அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தல்களை இன்னும் 2 ஆண்டுகளுக்கு பிற்போட வேண்டும் என்ற ஐக்கிய தேசிய கட்சியின் செயலாளர் பாலித ரங்கே பண்டாரவின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. இது ரணில் விக்ரமசிங்கவின் தோல்வியை ஐக்கிய தேசிய கட்சி ஏற்றுக்கொள்வதற்கு சமனாகும் என்று கட்சியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்த நிலைமை தீவிரமான அறிக்கை என்பதோடு மக்களின் இறையாண்மையை மீறுவதற்கு அவர்களுக்கு உரிமையில்லை என நலிந்த கூறியுள்ளார். ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை இன்னும் 2 ஆண்டுகளாக நீடிக்க ஒரு வாக்கெடுப்பை நடத்த இந்த அறிக்கை பரிந்துரைக்கின்றது. இதன் மூலம் எந்தவொரு தேர்தலிலும் ரணிலின் தோல்வியை ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் அதிகாரப்பூர்வமாக ஒப்புக்கொண்டுள்ளார் என்று ஜெயதிச தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் 6.9 மில்லியன் வாக்குகளை பெற்ற கோட்டபாய ராஜபக்சவை மக்கள் வெளியேற்றியுள்ளனர். எனவே 134 நாடாளுமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ரணில் விக்ரமசிங்கவை வெளியேற்றுவது மக்களுக்கு ஒரு பெரிய காரியமில்லை என்பதை ஐக்கிய தேசிய கட்சியினர் நினைவில் கொள்ள வேண்டும் என்றும் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டாரவின் கருத்துக்கு கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்களில் ஒருவரும் சப்ரகமுவ மாகாணத்தின் முன்னாள் ஆளுநருமான நவீன் திசநாயக்க எதிர்ப்பு வெளியிட்டுள்ளார். தேர்தல்களை ஒத்திவைப்பது பொருத்தமற்றது எனவும் அவ்வாறான தீர்மானம் கட்சிக்கு நல்லதல்ல எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேர்தல்களை ஒத்திவைத்தல் மற்றும் சர்வஜன வாக்கெடுப்பு தொடர்பில் கட்சிக்குள் பேசப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி ஜனாதிபதி தேர்தலுக்கு ஆயத்த நிலையில் இருப்பதாக தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல் என்பவற்றை 2 ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்க வேண்டுமெனவும் இது தொடர்பில் சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டுமெனவும் கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார வெளியிட்ட கருத்துக்கும் பதிலளிக்கும் வகையில் நவீன் திசநாயக்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அரசியல் சாசனத்தின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தல் உரிய காலத்தில் நடைபெறும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நிமல் லான்சா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை காலம் தாழ்த்துவதற்கு எவ்வித உத்தேசமும் அரசாங்கத்திற்கு கிடையாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியல் சாசனத்திற்கு அமைவாக ஜனநாயகத்தை பாதுகாத்து ஜனாதிபதி தேர்தல் உரிய காலத்தில் நடத்தப்படும் என ஜனாதிபதி ரணில் உறுதியளித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் அல்லது நாடாளுமன்ற தேர்தலை ஒத்திவைத்தல் தொடர்பில் எந்தவொரு தரப்பினரும் தங்களது தனிப்பட்ட கருத்தை வெளியிடலாம் எனும் அது அரசாங்கத்தின் நிலைப்பாடாகாது என நிமல் லான்ச சுட்டிக்காட்டியுள்ளார். அரசியல் சாசனத்தின் பிரகாரம் உரிய காலத்தில் தேர்தலை நடத்துவது தேர்தல் ஆணைக்குழுவின் கடமையாகும் என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாட்டின் பிரதான பொது போக்குவரத்து சாதனங்களை பயன்பாட்டுக்கு உதவாத நிலையில் காணப்படுவதாக போக்குவரத்து அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான 52 வீதமான பேருந்துகளின் பயன்பாட்டு கால எல்லை பூர்த்தியாகியுள்ளது என அமைச்சர் தெரிவித்துள்ளார். தற்போதைய பொருளாதார சூழ்நிலை காரணமாக அரசாங்கத்தினால் புதிய பேருந்துகளை கொள்வனவு செய்ய முடியவில்லை என குறிப்பிட்டுள்ளார். மேலும் குறிப்பாக கடன் மறுசீரமைப்பு முனைப்புகள் மேற்கொள்ளப்படுவதனால் புதிதாக கடன் பெற்றுக்கொள்ள முடியாது. இந்தியாவிடமிருந்து கடன் அடிப்படையில் 500 பேருந்துகள் கொள்வனவு செய்யப்பட்டது. நாட்டின் தொடர்ந்து சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள பேருந்துகளுக்கும் பாரிய நெருக்கடிகளை எதிர்நோக்கி வருகின்றது. சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள தொடர்ந்து என்ஜின்களில் பல 50 முதல் 60 ஆண்டுகள் பழமையானவை. பொறியியலாளர்களின் திறமை காரணமாக 50 முதல் 60 ஆண்டுகள் பழமையான என்ஜின்களை பயன்படுத்தவும் முடிகின்றது. தொடர்ந்து பாதைகளை உரிய கால வரையறைக்குள் மாற்றியமைப்பதற்கும் நிதி பற்றாக்குறை காணப்படுவதாக அமைச்சர் பந்துல குணவர்த்தன மேலும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.